மாதா தொலைக்காட்சி அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகளும் வணக்கங்களும். இந்திய விடுதலை திருநாளை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்றைய கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியின் சிறப்பு பகுதியில் ஒரு சிறப்பு அழைப்பாளரை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் அனைவருக்குமே இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என பெரிய பேராவல் என்பது உண்டு. அநீதியான சமூகத்தில் பிறந்து விட்டோம், ஆனால் அதை அப்படியே விட்டுவிட மாட்டோம் என்ற முழக்கத்தை நாம் பேச்சு வாயிலாக மட்டுமே நீண்ட காலமாக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் செயல் என்று வரும்போது நம்மில் பலர் அதில் பின்வாங்கி விடுகின்றோம். ஆனால் என்னுடைய சொல், செயல், சிந்தனை எல்லாமே இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக மனித உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு சிறப்பு மனித உரிமை சமூக செயல்பாட்டாளர் ஒருவரை உங்களுக்கு இன்றைய கடவுள் வணக்கம் சிறப்பு நிகழ்ச்சியில் அறிமுகம் செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் வேறு யாரும் அல்ல, நாம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான நம்முடைய மாதா தொலைக்காட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள மனித உரிமை சமூக செயற்பாட்டாளர் திருவாளர் தேவநேயன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், நலம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இந்திய விடுதலை திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
இன்னைக்கு எல்லாருமே உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து தலைப்பே ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் வியப்பாக இருந்துச்சு. இந்திய விடுதலை போரில் கிறிஸ்தவர்களின் பங்கு அப்படின்னு சொல்லி அருட்தந்தை டேவிட் ஆரோக்கியம் அவர்கள் இங்கே அதை குறித்து பேசுறதுக்கு வரீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்திய விடுதலை போரில் கிறிஸ்தவர்களின் பங்கு இருந்துச்சா அப்படிங்கிறதே எனக்கு நிறைய பேருக்கு ஆச்சரியமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். அது எப்படி சார், அதை பற்றி சொல்லுங்க.
உங்களுடைய கேள்வி வந்து எனக்கு அந்த கேள்வி இருந்துச்சு. எப்போ வரைக்கும் அப்படின்னா, நம்ம கிறிஸ்தவர்களாம் சுதந்திரத்துக்கு போராடினாங்களா, முஸ்லீம்லாம் சுதந்திரத்துக்கு போராடினாங்களா அப்படின்னு எல்லாரும் பேசப்பட்டு பேசப்பட்டு கொண்டு நிறைய நம்முடைய கிறிஸ்தவர்களுக்குள்ளே என்னென்னா, ஆமாம் இப்படி இருக்கா அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தான் நான் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்திய விடுதலை போராட்டமும் கிறிஸ்தவர்களும் அப்படின்னு மரியாதைக்குரிய அருள் முனைவர் நம்முடைய சேவியர் அவர்கள் எழுதின புத்தகம். அவர் வந்து நம்முடைய தூய வளனார் கல்லூரி திருச்சியினுடைய முதல்வராக இப்போ இருக்கிறார்.
கண்டிப்பா முதல்வராக
சேசு சபை சார்ந்த அருள் பணியாளர், ஒரு வரலாற்று ஆய்வறிஞர்.
கண்டிப்பா
ஒரு வரலாற்று ஆய்வறிஞர் புத்தகத்தை வந்து அது ஒரு வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. வாசிச்சோன்னே எனக்கு தூக்கி வாங்கி போயிடுச்சு. அதாவது அது புத்தகமே அல்ல, அது பெரிய பொக்கிஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா
எப்படின்னா, அதாவது அவருடைய புத்தகங்கிறது வந்து மிகப்பெரிய ஆய்வு. ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 15 ஆண்டுகள் உழைத்து வரலாற்று ஒரு வரலாற்று பேரறிஞர் எப்படி ஆய்வுகளை மேற்கொள்வாருங்கிறது. ஏன்னா உங்களுக்கு வரலாறை வந்து சொல்லும் பொழுது இன்னைக்கு சாதாரணமாக வரலாறு திருச்சி பேசிட்டு போகிறாங்க.
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் உதாரணங்களுடன், தரவுகளுடன், சாட்சியங்களுடன், எல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் புத்தகம். அந்த புத்தகம் கூட என்னோட கையில் இருக்கு. இந்த தான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து அவர் முழுமையாக இருந்து செலுவை.
கண்டிப்பா
இந்த புத்தகம் தான் எனக்குள்ள ஒரு பெரிய கேள்வி ஏற்படுத்துச்சு. என்னன்னா இவ்வளவு பெரிய புத்தகமாக இருக்குது அப்படின்னா அதை வாசிக்க வாசிக்க எல்லா இடத்துலையும் பேசணும். இந்த மண் வந்து அனைவருக்கும் பொதுவான மண்.
பொதுவான மண். கண்டிப்பா
இங்கே வந்து இங்கே போராட்டம்னு வரும்பொழுது நம்ம வந்து பிரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து என்ன, நம்ம வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து 1765 வருது.
நம்மளோட பிளாசிக் போரில் வந்து ராபர்ட் கிளைவ் போகிறாரு.
பரவாயில்ல.
அதுக்கப்புறம் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு அப்புறம் தான் கம்பெனி மூலம் இந்த நாட்டை சுரண்டுவதற்காக வந்தது.
நாடை சொல்கிறது
நம்முடைய இந்திய கிறித்துவம் என்பது அதல்ல.
கண்டிப்பாக
இந்திய கிறித்துவம் தோமையார் காலத்து கிறித்துவம். அதாவது வந்து 52 கிறித்து கிறித்துவம் 52, நம்ம 75 வரைக்கும் இருக்கிறார்.
ரெண்டில்
75 மறிக்கப்படுறார். என்ன வரலாற்று குறிப்புகள் இருக்கு. நம்ம தோமையார் மலை இருக்கிறது, சாந்தோம் திருத்தலம் இருக்குது, எல்லாத்துக்கும் வரலாறு.
நிச்சயம்.
அது வந்து கிறித்துவத்தினுடைய துவக்கம். அதாவது எப்போ வந்து கிறித்துவங்கிறது நமக்கு வந்து 2000 ஆண்டுகளாக கிறித்துவத்துக்கான தொடர்புகள் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
ஆனால் இந்த வெள்ளைக்காரர்கள் நம்மளை சுரண்டுவதற்காக வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. நம்ம ரெண்டையும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம மக்களுக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெள்ளைக்காரர்கள் தான் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் தான் வெள்ளைக்காரர்கள் நினைக்கிறாங்க.
நிச்சயம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் கரெக்டாக
வெள்ளைக்காரர்கள் சுரண்டல்வாதிகள் அப்படிங்கிறது சுரண்டி இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய விடுதலை போராட்டத்திற்கான முதல் ஆணிவேர் அப்படிங்கிறது எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிப்பாய் கலகம் சொல்லுவாங்க, வேலூர் புரட்சி சொல்லுவாங்க, நம்ம அதில் இருக்கு.
கலகம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக.
அதற்கு முந்தைய விஷயம் அது ஆங்கிலேயர் எதிர்த்ததல்ல.
ஓகே.
அது ஆங்கிலேயர் எதிர்த்ததில்லை.
ஏது ஏற்றதில்லை.
அதாவது ஒரு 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 ஆங்கிலேயரில் ஒரு ஒரு சுதந்திரத்தன்மை. இந்தியாங்கிறது பல்வேறு காலனி ஆதிக்கத்தில் இருந்தது.
இருந்தது.
போர்ச்சுகீசியரில் இருந்துச்சு, பிரெஞ்சுக்குள்ள இருந்துச்சு, பல்வேறு காலகட்டங்கள் இருந்துச்சு.
ஃப்ரெஞ்சு இருந்தாங்க.
இப்போ நம்முடைய டச்சு ஆதிக்கம் கூட நம்ம நாட்டில் இருந்துச்சு.
இருந்தது.
ஆனால் அதில் வந்து முதல் போராட்டம் அப்படிங்கிறது 1787 கோவாவில் தொடங்குது.
ஓ,
இது வரலாற்றில் நிறைய பேருக்கு தெரியாது.
தலைக்கடையே
இந்திய விடுதலை போராட்டத்துக்கான சுதந்திரத்துக்கான போராட்டம், போர்ச்சுகீசியருக்கு எதுக்கான போராட்டம் 1780. அந்த போராட்டம் முழுமையாக அதை வந்து அந்த முழுமையாக வடிவமைத்த அந்த போராட்டத்துக்கு பேர் வந்து மிக முக்கியமான போராட்டம் வந்து பிண்டோ போராட்டம் வரலாற்றில் பிண்டோ.
ஓகே, பின்டோப். ஓகே,
அந்த பிண்டோ போராட்டம் தான் இந்தியாவுக்குள்ள முதல் முதலாக ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கான போராட்டம். இதில் ஆயிரக்கணக்கான பேர், ஆச்சரியமான விஷயம், போர்ச்சுகீசியரை எதிர்த்து அந்த போராட்டத்தில் முழுமையான 100 விழுக்காடு போராடியது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்.
கிறிஸ்தவர்கள்.
அந்த பிண்டோங்கிற ஒரு அருள்பணியாளர், ஒரு கேத்தலிக் priest.
கண்டிப்பாக. Catholic Priest. Okay.
எங்க ஆரம்பிக்குது பாருங்க போராட்டங்கிறது, எங்கிருந்து ஆரம்பிக்குது? அங்கிருந்து ஆரம்பிக்குது 1787.
1000
அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆதிவாசிகளோட போராட்டம், பீகார், இப்போது பீகார் சொல்றாங்களே, அந்த முண்டா, அந்த ஆதிவாசி முண்டா இன ஆதிவாசி மக்கள் முழுவதும் கிறிஸ்தவர்கள்.
சொல்லுங்க.
இப்ப பாருங்க, அப்ப இந்த வரலாற்றுல நம்ம வந்து துவக்க, அதாவது வெள்ளையன் வந்த காலகட்டத்தில் ஒட்டிய காலகட்டத்திலிருந்தே போராட்டத்துக்கான குணத்தோடு இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள்.
கண்டிப்பாக. கிறிஸ்தவர்கள்.
அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நாங்கெல்லாம் மண்ணின் மைந்தர்கள், இது எங்களோட மண், நாங்கள் உழைத்த மண், நீ வந்து சுரண்ட வந்திருக்கிற, எதிர்க்கிறாய் அப்படிங்கிறது.
மண். கண்டிப்பாக.
எல்லா இடத்திலும் வரலாற்று குறிப்புகளை பார்த்தா நீ சுரண்டல்வாதி, நான் மதத்தால் நான் கிறிஸ்துவனாக இருந்தாலும், நீ மதத்தால் கிறிஸ்துவனாக இருந்தாலும் நீ சுரண்டல்வாதி, நீ விரட்டப்பட வேண்டும் தான் வரலாற்று கூறுகள் இருக்கே ஒழிய, எங்கேயும் ஒரு ஆதிக்கத்திற்கு துணை போய் வெள்ளைக்காரன் வந்து அவன் கிறிஸ்துவன் நம்மளை எந்த பக்கம் நீங்க தெரிந்தால், எங்க நான் வந்து இப்போ கூட நான் சேலஞ்சு இந்த நாளில் சொல்றேன், எங்காவது ஒரு இடத்துல ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து வெள்ளைக்காரர்களோடு சேர்ந்து கொண்டு வெள்ளைக்காரத்தை ஆதரித்தார்கள் என்பதற்கான வரலாறு எங்கே கிடையாது.
நிச்சயமா. நான் இந்த மண். நிச்சயமா. அது கண்டிப்பாக. நிச்சயமா.
நீங்க வரலாற்று குறிப்புகள் எடுத்தீங்கன்னா நம்முடைய மறை மாவட்டத்துடைய பேராயர்களாக இருக்கிறவர்கள் கூட கடுமையாக எதிர்த்து வெள்ளைக்காரர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிற இந்த புத்தகத்தில் பதிவு இருக்கு.
நிச்சயமா.
1931 இந்தியாவினோட முதல் ஆயராக இருந்து தூத்துக்குடியினோட முதல் ஆயராக அந்த ரோச் வந்து அறிக்கை விடுறார், நான் இந்த மண்ணின் மைந்தர், நான் கிறிஸ்துவனாக இருந்தாலும் நீ எதிரிதான்ங்கிற பதிவு பண்ணியிருக்கார், ரெக்கார்டட் மெசேஜ்.
மைந்தன். கண்டிப்பா.
அப்போ அப்படிப்பட்ட வரலாற்று குறிப்புகளை கொண்டது. ஏன்னா நமக்கு என்னன்னா, நம்ம நிறைய நேரத்தில் நம்ம ஆட்களுக்கு என்ன பிரச்சனை, மறதி மிகப்பெரிய கொடூரமான விஷயம். இன்றைய செய்தி நாளை வரலாறு அப்படிம்பார் கலைஞர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரலாறு எனக்கு வழிகாட்டி மாதிரி தேசிய தலைவர். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கடந்த காலம் பற்றி தெரியாதவருக்கு, கடந்த காலம் பற்றி தெரியாதவர்களுக்கு நிகழ்காலம் புரியாது.
நிச்சயமா.
நிகழ்காலம் பற்றி புரியாதவருக்கு எதிர்காலம் இல்லை.
எதிர்காலம் கிடையாது.
இது எமர்சன் சொன்ன மிக மிக முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
நம்ம என்ன பண்றோம், கடந்த கால வரலாறுகளை பற்றி நமக்கு தெரியுதா, கடந்த கால வரலாறுகளை பற்றி நம்ம புரியுறோமா, நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மனப்பாங்கு ரொம்ப பூர்வம். அந்த வரலாறுகளை மறந்ததுனால் நம்ம என்ன பண்றோம், நாங்களாம் நீங்களாம் வந்தேரிகள், நீங்களாம் வந்தவர்கள்.
கண்டிப்பா.
அது கொடூரமாக சமீப காலங்களில் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயங்கள் சொல்றதுல ரொம்ப ரொம்ப நான் எந்த மதத்தாரையும் நாம் எதிர்ப்பதல்ல, எல்லா மதத்தாரும் இணைப்பது தான் அன்பு ஒன்று தான் அடிப்படை.
வருத்தம் நிச்சயமா
எந்த மதமும் இன்னொரு மனிதனை அழி கொலை செய், எந்த மதம் கிடையாது.
எதுவுமே சொல்றேன்.
எந்த மதமான எடுத்த உலக அளவில் எடுத்தாலும் அன்பைத்தான் போதிக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு வந்து என்ன நினைக்கிறாங்க, நீங்க வந்து பால் பவுடருக்கும் அரிசி மாவுக்கும் சோளக்கஞ்சிக்கு போனவர்கள் என்று சொல்லுவதெல்லாம் எவ்வளவு கொடுமையான விஷயம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
நீங்க என்னுடைய தரவுகளை வாசிச்சா நான் வந்து 3 நாள் செய்திகள் இருக்கு, அவ்வளவு செய்திகள் வச்சிருக்கேன் பேரோட. ஒவ்வொரு இந்திய விடுதலை போராட்டத்தில் கிறிஸ்தவர்கள் எங்கெல்லாம் எங்கெல்லாம் யாரெல்லாம் எங்கெல்லாம் வந்து போராடினாங்க, எந்த ஊரெல்லாம் பார்த்தி அப்படியே சொல்லலாம். நீங்க வரலாறு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த போர்ல, நம்முடைய விடுதலை போர்ல ஒரு மிக முக்கியமான பங்கு காங்கிரஸ் கட்சி.
கண்டிப்பாக.
காங்கிரஸ் கட்சி தொடங்கி வச்சதார் ஏ.இ. ஹியூம். யார் அவரு?
கிறிஸ்தவ கிறிஸ்தவன்.
கிறிஸ்துவர். அன்னி பெசன்ட் யாரு? அப்போ அவங்களுக்கு என்ன நோக்கம்? அவங்க கிறிஸ்துவராக இருந்தால் ஒரு வெள்ளைக்காரன் கிறிஸ்துவன், நமக்கு எதுக்குற வெள்ளைக்காரன் சொல்லியிருப்பாங்களா? ஏன் சொல்லல? அதை விட ஆச்சரியமான விஷயம் வந்து நம்முடைய உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படிங்கிறவர் தான் இந்தியாவோட முதல் காங்கிரஸ் தலைவர். அவர் ரோமன் கேத்தலிக்.
ஓகே.
அப்போ எப்படி அவங்க வந்திருப்பாங்க? இப்போ நம்ம யோசி, அதாவது நீங்கள் வெள்ளைக்காரன், இப்போ நம்மளோட மனசில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்முடைய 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 மனது முழுது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து கிறிஸ்தவர்களுக்கு அவங்க வெள்ளைக்காரர்கள், வெள்ளைக்காரோட மதம் அப்படிங்கிற ஆள் மனசில் பதிஞ்சது.
கண்டிப்பா.
திரும்ப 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 நம்மளோட மனசில் பதிஞ்சோன்னு என்ன ஆயிடுச்சு, நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தி, நம்முடைய மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு வரக்கு முன்னாடி அவருடைய தென்னாப்பிரிக்கா தான் மிக அடிப்படையான விஷயம்.
தென்னாப்பிரிக்கால
தென்னாப்பிரிக்காலாம் 1905 1906களில் பெரிய சத்தியாகிரக போராட்டத்தை நிறைவேற்றார். அந்த வரலாற்று குறிப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா 1906 காந்தியடிகள் அவர்கள் வந்து அங்கே தென்னாப்பிரிக்காவில் அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக போராடும் போது முதல் பலி அவருக்கு வந்து முதல் சத்தியாகிரகத்தில் நடந்த ஒரு போர் இருந்த யாருன்னா அவர் வந்து சூசை என்கிற ஒரு கத்தோலிக்க தமிழர்.
உயிரை கொடுத்தவர். ஓ, பக்கத்தில் இருந்தவர்.
காந்திக்கு பக்கத்தில் இருந்து இன்னைக்கு அவருக்கு முழுமையாக பொருள் உதவி செஞ்சு காந்தியை தக்க வைத்துக் கொண்டது தென்னாப்பிரிக்க கிறித்துவ தமிழர்கள் என்பது வரலாற்று பதிவு.
கிறிஸ்தவ தமிழர்கள்
இன்னொரு மிக முக்கியமான விஷயம், காந்தியடிகள் வந்து அங்கே இருக்கும்போது காந்தியடிகளுக்கு தமிழ் தெரியாது. காந்தியடிகள் பாரிஸ் பட்டம் பெற்றவர்.
பற்றி பெற்றவர்.
காந்தியடிகளுக்கு அவர் காந்தியடிகள் போற்றப்படுகிற ஒரு இன்னொரு பாரிஸ் பட்டம் பெற்றவர் வந்து காந்தியடிகளுக்கு உதவி செய்கிறார். அவர் ஒரு தமிழர், அவர் பேர் ராயப்பன். அவர்தான் காந்தியடிகளுடைய தென்னாப்பிரிக்க போராட்டத்தில் உடன் இருந்து தனிச் செயலாளர் போல இருந்து அவர் பெரிய அறிஞர்.
கண்டிப்பா.
ஒரு பெரிய அறிஞர். அவர் வந்து அவர் தான் அவங்க வந்து அப்போ காந்தியடிகள் அங்கிருந்து வரும்போதே கிறிஸ்தவர்கள் இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பதிவு இருக்கு அவருக்கு.
கண்டிப்பா.
இது வந்து வரலாற்று குறிப்புகள். இது வந்து எங்கேயுமே நீங்கள் வந்து சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இதோட பார்த்தீங்கன்னா நம்முடைய கிறிஸ்துவத்தில் வந்து வெறுமனையே வந்து ரோமன் கத்தோலிக்கர்கள் தான் போராடினார்கள் அப்படின்னு இல்லை. நீங்கள் 1919 வந்துங்க அருள் பணியாளர்கள் மாநாடு வந்து தரங்கம்பாடியில் நடந்திருக்கு.
எல்லா மதமும்
அது வந்து தென்னிந்திய திருச்சபை அமைப்பு, பல்வேறு ஆங்கிலிக்கன் கிறிஸ்துவ எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு போட்டு அதில் வந்து கத்தோலிக்க கிறிஸ்துவ சபை கலந்துருக்காங்க.
இருந்திருக்கு.
கலந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்து நம்ம விடுதலை போராட்டத்திற்காக நாம் களத்தில் இறங்கணும், வங்காளத்தில் அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களாக கடுமையாக எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள், வங்காளத்தை நாம் வந்து நம்ம எடுத்துக்காட்டாக கொள்ளணுங்கிறாங்க. அப்போ பாருங்க, யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
நீங்கள் சாதாரணமாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு அங்கங்க இங்க ஒன்றும் இல்லை, திட்டமிட்டு ஒரு அமைப்பாக.
நிச்சயமா.
இப்போ நம்ம இப்போ இந்திய அளவில் பார்த்தா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழக அளவுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா இல்லை. நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயமே என்னன்னா, தொடக்கத்துல இன்னைக்கு ஒரு சில விஷயம் ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மை போல மாற்றி விடலாமே தவிர உண்மையாக மாற்றி விட முடியாது.
ம்,
ஆனா இன்னைக்கு என்னன்னா, நம்ம அந்த உண்மை போல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் உண்மைன்னு நினைச்சு நம்முடைய கிறிஸ்தவ வரலாறு என்பது தோமா என்னைக்கு வந்தாரோ அந்த 5ஆம் நூற்றாண்டுகளே நமக்கு என்ன ஆயிருச்சு, நம்ம 1ஆம் நூற்றாண்டுலேயே நமக்கு அது தொடங்கிருச்சு.
உண்மை.
ஆனா இன்னைக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இந்த 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகள்ல ஆங்கிலேயர்கள் உள்ள வந்த பிறகுதான் என்னமோ கிறிஸ்தவம் வந்தது போல பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி ஒரு உண்மை போல எல்லாருடைய ஒரு மாய பிம்பமும் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஐ ஓப்பனிங் நிச்சயமா நிறைய பேருக்கு பார்த்தோம், ஆமா நம்மளுடைய வரலாறு கரெக்ட் தானே, எப்பவோ தொடங்கிருச்சு, ஏன் நம்ம இன்னும் இவங்க சொல்றதை நம்ம கேட்டுட்டு இருக்கணும்? நிச்சயமா அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பா அன்பர்கள் கிடைச்சிரும். ஸோ இப்போ இந்திய அளவுல பலவித விஷயங்கள் இன்னைக்கு வந்து பேர் குறிப்பிடும்படி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட தியாகிகளை நம்ம சொல்கின்ற பொழுது கிறிஸ்தவர்களை பற்றி நம்ம அறிந்து கொள்வதற்கும் முற்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நமக்கு உரைக்கப்பட்டு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல போறோம், நம்ம வெளியூருக்கு போறோம், நம்ம தமிழ்நாடு தமிழ் பேசுறவங்க நம்ம வெளி மாநிலங்களுக்கு போய் பார்க்குறப்ப தமிழ்நாட்டுக்காரன் வந்திருக்கிறாம்பா அப்படின்னு நம்ம தேடுறதுக்கோ பார்க்கறதுக்கோ ஒரு விஷயம் இன்னைக்கு தோணுது. அப்போ இந்திய விடுதலை போரில் கிறிஸ்தவர்கள் பங்கு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அறிந்து கொள்வதற்கே நம்ம முனைப்பு காட்டவே இல்லை இது வரைக்கும்.
ஆமாம்,
அப்போ நீங்க இந்த சொல்லக்கூடியப்ப இப்போ இவ்வளோ பேர் உழைத்திருக்கிறார்கள், இவ்வளோ பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள்,
இன்னும் இருக்கு. நீங்க பட்டியல் படிச்சா, நீங்க பட்டியல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லை, நம்ம கிறிஸ்துவ தேவாலயங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, மிஷினரிஸ்.
பண்ணியிருக்கிறாங்க.
நீங்க வந்து நீங்க வெறும் ஒரு அருள் பணியாளர்களாகவோ தனிநபர்களோ அல்ல, காங்கிரஸ் கட்சிகளால் அல்ல, நீங்க தனிநபர்கள் தாண்டி மிஷினரிஸ். நீங்க 1941 ஜனவரி 20 வந்து சத்தியாகிரக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்றாரு, நம்ம இந்தியா முழுவதும் வேணும்.
பண்ணணும்.
தூத்துக்குடியில் வந்து மரியாதைக்குரிய மாசிலாமணி மிக முக்கியமான நபர். அவர் வந்து அந்த மாசிலாமணி ஐயா வந்து பனிமய மாதா கோயிலுக்கு முன்னாடி தான் சத்தியாகிரக போராட்டம் தொடங்குறார். வாசல்ல உட்கார்ந்து தொடங்குறார். பனிமய மாதா வாசல்லே கைது செய்யப்படுகிறார்.
கோவில் வாசல்ல
கோயில் வாசல்ல, நீங்க வேற எங்கேயும் கிடையாது, நீங்க எங்கேயோ போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம், அந்த கோயில்ல நாங்க உங்களுக்கு இருக்கோம். அதே மாசிலாமணி ஐயா வந்து வஉசி வந்து சிதம்பரனார் வந்து கப்பல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சுதேசி கப்பல் கொடுத்தது யார்?
ஆரம்பிக்கணும், சுதேசி கப்பல்
தூத்துக்குடி மக்கள் தான். தூத்துக்குடி கடற்கரை வாழ் சமூகம் வந்து எவ்வளவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற வரலாற்று குறிப்பில் எடுத்து பார்த்தா அவ்வளவு நீங்க அவங்களோட ஒரு பக்கம் முழுமையாக மிகப்பெரிய பெரும் பொருள் அதிபர்கள், பொருள் செல்வந்தர்கள், செல்வத்தை மட்டும் கொடுக்கல, சிறையில் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியா சிறை.
கண்டிப்பா
இப்போ நீங்கள் வர கணவன் மனைவியா சிறை, நீ கணவன் மனைவியா சிறை.
இணைந்து
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து கேட்டிங்கன்னா நம்முடைய ரோசாப்பூ ராசா மதுரை ஜார்ஜ் ஜோசப் மிக முக்கியமானது. காந்தியடிகள் வந்து நம்முடைய வைக்கம் போராட்டத்திற்கு அழைக்கப்படுறார். வைக்கம் போராட்டங்கிறது உங்களுக்கு தெரியும், மிக மிக முக்கியமான போராட்டம்.
தனது முக்கியமான போராட்டம் கோவில் நுழைவு
அந்த வைக்கம் போராட்டம் தந்தை பெரியார். அந்த வைக்கம் போராட்டத்தில் முதல் முதலாக போய் கைது செய்யப்பட்டவர் ரோசாப்பூ ஜார்ஜ் தான். அவர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் திரும்ப வந்து அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து யார் போறா? நம்முடைய தந்தை பெரியார் போறார்.
தந்தை பெரியார் போகிறார்.
வரலாறு பாருங்க. இப்போ நம்மளுடைய மிக முக்கியமான வந்து நம்ம வந்து அவர் காந்தியடிகள் சொல்லுவார், என்னுடைய பொருளாதாரம் என்னன்னு பாரு. என்னுடைய பொருளாதாரம் என்பது கிராமியத்தை ஒட்டி பொருளாதாரம்.
பொருளாதாரம்
அது கிராமம் வளர்ந்தால் நாடு வளரும். அவரோட இன்னைக்கும் அது பேசிட்டு இருப்பாங்க, காந்திய பொருளாதாரம், காந்தியன் எக்கனாமிக்ஸ்.
அது வரும்.
அதில் மிக முக்கியமான பொருளாதார வல்லுநராக கேம்பிரிட்ஜ் போன்ற இடங்களெல்லாம் படிச்சுட்டு வந்தவர் தான் அவருக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு அந்த பேர் சொன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் தான் பேர் சொல்லுவாங்க, ஜேசி குமாரப்பாம்பாங்க.
அவர் யார்?
ஜேசி குமாரப்பா எல்லாருக்கும் தெரியும். யார் அந்த ஜேசி குமாரப்பா? Joseph Kuriakose Kumarappa, Joseph Sellathurai Kuriakose Kumarappa, JC Kumarappa.
ஓ, Joseph Kumarappa.
அவர் வந்து ரோமைக்கு எழுதிய கடிதம்லாம் பார்த்தீங்கன்னா ரோமுக்கு எழுதுறார். இங்கே வந்து நம்ம கிறித்துவத்தினுடைய அப்பமும் ரசமுமாக இருக்கிறார், எங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. ரோமுக்கு எழுதின கடிதம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. போப்பாண்டவருக்கு எழுதிய கடிதம் இருக்கு.
எழுதி கடிதம்.
யார்? ஜேசி குமாரப்பா எழுதுறாரு. இங்கே சுரண்டுறாங்க, இங்கே வந்து எங்களுடைய மக்களுடைய ரத்தமும் சதையும் சுரண்டப்படுகிறன்னு எழுதுறாரு. வரலாற்றில் குறிப்புகள் இருக்கு, குறிப்புகளோடு தான் இருக்கு, குறிப்புகளோடு தான் பேசுறேன்.
சரி,
அப்போ அது நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பு யார்? இப்போ இது நம்ம மக்களுக்கு புரியுதா? நீங்கள் வந்து நான் பேர் வாசிச்சாங்க, நீங்கள் வந்து ஒரு பட்டியல் பெரிய வாசிச்சுட்டு வந்து நம்ம பட்டியல் கேட்டிங்கனாவே நம்ம வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமாக கணவன் மனைவி போனது. இதில் வந்து மிக முக்கியமான வயலட் ஆல்வா அப்படின்னு நம்ம கிறிஸ்துவத்தோடைய பெரிய பங்காக இருக்க பெரும் பொருளாக மங்களூர், கர்நாடக மாநிலத்தில் மங்களூரில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிறோம்.
சரி,
அதில் வந்து அந்த அம்மா வந்து 6 மாத குழந்தை, 2.5 வயது குழந்தை, 2 குழந்தையும் சிறையில் போகிறாங்க, கணவரோட போகிறாங்க. ஒரு கிறிஸ்தவங்க. இது பதிவு நமக்கு தெரியுமா? வயலட் ஆல்வா பற்றி கேட்க சொல்லுங்க, நமக்கு நம்ம மக்களுக்கு சொல்ல சொல்லுங்க, நம்ம மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கு வருத்தமே என்னன்னா, நம்முடைய வரலாறு இந்த மண்ணை உருவாக்குவதற்கு இந்த தேசத்தை கட்டமைத்தது.
கண்டிப்பாக கிடையாது.
நீங்கள் ஒரு பக்கம் நம்ம வந்து நம்ம எங்கே வந்து சொல்கிறோம், கிறிஸ்தவர்கள் வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, மருத்துவமனை நடத்துறாங்க, நிறைய லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் படிக்க வச்சாங்க.
அடுத்து நாங்கள்
அதெல்லாம் அதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
மருத்துவ வசதி செய்தாங்க.
நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்மளோட நாட்டை கட்டமைக்கப்பட்டவர்கள் இவர்கள் நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்துருக்கோமா? நம்ம குழந்தைகளுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக இல்லை,
இல்லை நாம் சார்ந்து இருக்கிற நிறுவனங்களுக்கு தெரியுமா? நம்முடைய நடத்தப்படுகிற நம்முடைய கோயில்களை பற்றி பேசியிருக்கிறோமா?
கண்டிப்பாக இல்லை.
ஏன் நமக்கான வரலாறுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம வந்து நல்லவர்களாக இருந்து பயனில்லை, வல்லவர்களாக இருக்கணும்.
நல்லவர்களாக இருக்கணும்.
இன்னைக்கு சூழல், இன்னைக்கு வந்து நமக்கான விஷயத்தை நாம் பேசாமல் வேற யார் பேசுவா? நாம் போய் பேசல. இவர்கள் மாதிரி அங்கே போன கட்டமைப்பு அவர்கள் மாதிரி இப்படி இருக்க சமகாலத்தில் இருக்கிற வரலாறுகளை திருத்தி கொண்டிருக்கிற, சமகாலத்தில் இல்லாததை இருந்ததாக சொல்லுகிற, இல்லாத இடத்தில் ஒரு உருவாக்குற, எதுவுமே இல்லாத இடத்துல இருக்கிற விஷயத்துல இருந்து பதிவு செய்யப்பட்டது.
எல்லாமே சொல்கிறேன்.
நீங்க வந்து ஆவணங்களோடு தான், ஆவணம் இல்லாமல் கிடையாது. நீங்க எந்த கருத்து சொன்னால் எல்லாத்துக்கும் ஆவணம் இருக்கு. ஆனா நீங்க நம்ம அதை பத்தி பேசுறோமா?
நீங்கள் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வாடியார் சபரிமுத்து திண்டுக்கல்லிருந்து, பேராசிரியர் ரத்னசாமி கடலூர்லேருந்து, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலேருந்து வந்தவர் ரத்னசாமி ஐயா, தியாகி ராயப்பன் வந்து கன்னியாகுமரி மாவட்டம், தியாகி சந்தியா, இன்னும் நிறையா என்னோட மனதில் இருக்கிற குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன்.
பேசுவதே இல்லை. பெரிய பட்டியல்
தியாகி பெஞ்சமின் தூத்துக்குடி மாவட்டத்தில். அவங்க வந்து என்னன்னா, அவர் வந்து தியாகி பெஞ்சமின் பற்றி பார்த்தா இந்தி, மலையாளம், தமிழ், ஆங்கிலம் நாலு புலமை பெற்றவராம். நீங்கள் வந்து அவர் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து அவர் நேரு வந்து திருநெல்வேலியில் பேசும்போது மொழியாக்கம் அவர் தான் பண்ணாராம்.
அவ்வளோ லாங்குவேஜ்
அந்த அளவுக்கு வர அது பதிவாயிருக்கு அவருடைய அழகான மொழி நடை, தமிழ் மொழி நடை, ஆங்கில மொழி நடை.
டிரான்ஸ்லேட்டர்
இப்போ நீங்கள் ஏதோ நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க ஏதாவது ஒரு சாதாரண மக்கள் தான், சாதாரண மக்கள் இருந்தாங்க. இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துங்க, காந்தியடிகள் மட்டும் இல்லை, நேதாஜியில் போய் படையில் இருந்தவங்க, முதல் சிப்பாயாக கலந்து கொண்டவர் வந்து அந்த ஆனந்த், அவர் காரைக்குடி சார்ந்தவர், ரங்கூன்ல சிறை இருந்தவர்.
கலந்து கொண்டவர்
ஆனந்துங்கிறவர் வந்து ரங்கூன்ல இருந்திருக்கார்.
சில
அரியலூர் அப்ரஹாமா இருக்கலாம், அறந்தாங்கி அரைக்கலம் ஐயாவா இருக்கலாம், மானாமதுரை அருளானந்தம், இதெல்லாம் எங்கன்னா INA
national ஆர்மியில் இருந்தாருங்க.
ஆர்மி. இது வந்து நீங்கள் பெண்கள் மட்டுமல்ல, எல்லா நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா தளங்களிலும் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன என்ன நமக்கு புரிதல் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஏதோ வரோம், நம்மோட இருக்கிறோம். இந்த தேசம்ங்கிறது நம்முடைய தேசம், நமக்கான தேசம், நம்முடைய தேசம்.
கண்டிப்பா, நிச்சயமா,
வெறும் கொடி ஏற்றுவதோ கொடி கட்டுவதோ அல்ல. கொடி கட்டுங்க, கொடி ஏற்றுங்க, அதிலெல்லாம் எந்த முரண்பாடுகள்.
கண்டிப்பா,
ஆனால் நாம் வந்து நம்முடைய உயிர் தியாகம் செஞ்சு நம்முடைய ரத்தத்தையும் நம்முடைய நாளும் பொருளையும் இழந்து இந்த தேசத்தை கட்டமைக்க வந்து நீ யாருன்னு கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை கிடையாது.
கண்டிப்பா,
நம்ம திரும்பி அவங்ககிட்ட கேட்டால் அவர்கள் வந்து ஒரு நிமிஷம் பேசுவதற்கும் கூட அவங்ககிட்ட கிடையாது.
கணக்கு நிச்சயமா
அவ்வளவு வரலாற்று குறிப்பு. அப்போ நமக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம வந்து நம்முடைய வரலாறை நாம் வாசிக்காதனால், நம்முடைய வரலாறை நாம் நேசிக்காதனால், நம்முடைய மண் நமக்கான மண்ணுங்கிற விஷிக்காதனால் நம்ம ரொம்ப என்ன பண்ணிட்டோம், நமக்குள்ளே இருக்க நம்ம அமைதியானவர்கள், நம்ம வந்து அங்கே போவோம், ப்ரே பண்ணுவாங்க, முட்டி போடுவாங்க அப்படிங்கிறத அளவில் நம்மளை வந்து என்ன பண்ணிட்டாங்க முழுமையாக.
மண் முழுமையாக.
இப்போ அவங்க சொல்கிறது பேசப்படுது, நான் அவர்கள் சொல்வது, நான் அவர்களை எதிர், நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவன் அல்ல. நான் எல்லா ஆதிக்கத்துக்கு எதிரானவன், எல்லா ஆதிக்கத்துக்கு எதிரானவர்கள்.
நிச்சயமா, கண்டிப்பா,
அது எந்த மதமாக இருந்தாலும் ஆதிக்கத்துக்கு எதிராக, எதுக்கு ஆதிக்கத்தை எதிர்க்கணும். இதுதான் நமக்கு வந்து பைபிள் என்ன சொல்லியிருக்கு, அவர் ஒரு போராளி, அவர் ஒரு விடுதலை நாயகன்.
நிச்சயமா
அப்ப விடுதலைக்காக போராடுறா, நீ உன்னோட விடுதலைக்காக நீ போராடாமல் இருந்தால்தான் அதிசயம்.
கண்டிப்பா
கிறிஸ்தவர்கள் போராடாமல் இருந்தால் தான் அதிசயம். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அந்த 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 நம்முடைய பைபிள் வேல்யூவை விட்டுட்டு கிறிஸ்தவர்கள்லாம் போராடினாங்க, நம்மளே கேட்குறாங்க, நம்ம ஆளுங்களே கேட்குறாங்க.
போராட்டங்கள்
அதை வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு.
கண்டிப்பாக அமைதியாக போவோம், பொறுத்து போவோம். ஏன்னா இன்னைக்கு என்னன்னா ஒரு மழுங்கடிக்கப்பட்ட ஒரு மூளையாக நம்முடைய கிறிஸ்தவர்களுடைய ஒவ்வொருத்தர் இது வந்து கடினமாக இருந்தாலும் இந்த சொல்லாடல் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நிலையில இன்னைக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறதான். இந்த பகிர்வை கேட்கின்ற பொழுது நம்ம வந்து இந்த மண் நமக்கான மண் அப்படிங்கிற ஒரு உணர்வே இன்னைக்கு ஒரு சில ஆண்டுகளாக நம்ம விட்டு போவது போலவே நம்ம அதை உணர்ந்து இருக்கிறோம். நம்ம என்ன செய்யறது, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணால் எல்லாம் சரியாயிரும், எதுனாலும் நமக்கு அந்த ஜபம் அது போதும் அப்படிங்க. ஜபம் வேண்டும் நிச்சயமாக, அது இல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் களத்திற்கு இறங்கி போராடுவது அழகாக நீங்கள் சொன்னீங்க. விவிலியத்தில் வந்து அவர் விடுதலை கொடுக்கவே வந்திருக்கிறார். அவருடைய அந்த ஏசாயாவுடைய இறைவாக்கு எடுத்து அவர் படிக்கிறப்ப சொல்லுவோம், ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கவும் பார்வையற்றோருக்கு பார்க்கவும் சிறைப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் தான் நான் வந்திருக்கிறேன்.
விடுதலை செய்ய.
ஸோ அப்போ அவர் ஒரு புரட்சியாளர் அப்படிங்கிற கண்ணோட்டத்திலே நம்ம பார்க்க மறந்துட்டோம்.
ஆமாம், உண்மைதான். ஆமாம்,
அதை மறந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்மளுடைய வரலாறு என்னங்கிறதே நமக்கு தெரியாமல் இருக்கு. இப்போ நீங்கள் இதை சொல்லும்போது இவ்வளோ விஷயம் நமக்கு பின்னாடி வரலாறு பேசுவதற்கு இருக்கு. இதை பற்றி யார் பேசுவா? இன்னைக்கு வந்து ஏதோ கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில் ஏதோ உங்களோட கலந்துரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுனால இன்னைக்கு இதை ஒரு சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது.
என்னென்ன நான் என்னென்னா இப்போ இந்த மதிப்பீடுகளை இந்த நாளில் நம்ம என்ன கொண்டு போகணும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர்னா இந்த மதிப்பீடு, இந்த வேல்யூஸை கொண்டு போகணும்.
நிச்சயமா.
நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும், நம்மளோட மதிப்பீடுகளை.
கண்டிப்பா.
அப்போ நம்ம என்ன செய்யணுங்கிறது மிக முக்கியமாக பார்க்குறேன். நான் என்னென்னா இன்றைக்கி இந்த நாளில் நம்ம பார்க்குற பார்வையாளர்களாக இருக்கலாம், நம்ம வந்து இந்த மதிப்பீடுகளை நம்முடைய அடுத்த தலைமுறை கடத்தணும்.
நிச்சயமா.
முதல்ல நம்ம வாசிக்கணும், முதல் வாசிக்கணும்.
கண்டிப்பா.
நான் கிறிஸ்தவத்துக்கு அனைவருக்கும் இதில் வந்து அந்த பிரிவு அந்த பிரிவுன்னு சொல்ல மொத்தமாகவே சொல்கிறேன். இந்த MADHA TV தொலைக்காட்சி வழி சொல்கிறேன், அத்தனையும் இந்த கண்டிப்பாக இந்த நம்முடைய கிறிஸ்துவ வரலாற்றோட பதிவில் படிக்கணும். அடுத்து நம்முடைய நாயகர்கள் நாயகிகள், அவங்க நமக்காக போராடின தியாகிகள், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், எல்லாருக்கும் நமக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க இருக்கிறாங்க, நம்ம பொருள் தியாகம் பண்ணவங்க, அவங்களோட கட்டமைப்பில் தான் நம்ம அவர்களுடைய பெயர் என்ன, அவருடைய வரலாறை நாம் கண்டிப்பாக பதிவு செய்யணும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
இப்போ நீங்கள் தூத்துக்குடியில் சொன்னோன்னா தூத்துக்குடியில் போனால் அவர்களை பற்றி நம்முடைய தேவாலயங்களில் இருக்கணும், பதிவு இருக்கணும்.
நிச்சயமா.
நம்முடைய எல்லா பங்குகளிலும் அதை பற்றி பேசணும், எல்லா அன்பியங்களிலும் பேசணும்.
கண்டிப்பா.
நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் அருள் பணியாளர்களுக்கு, என்னுடைய கனிவான வேண்டுகோள், அன்பியங்களின் பெயர்களில் நம் புனிதர்களின் பெயரை வைக்கிறோம்.
கண்டிப்பா.
அதை போல இந்த விடுதலை நாளில் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற கிறிஸ்தவர்களுடைய பெயர்களை அன்பியத்தில் வையுங்கள், பேசுங்க, அன்பியத்தில் பேசுங்க.
கண்டிப்பா.
விடுதலை நாள் விழாவில் நம்முடைய மறை உரை, அதை ஒட்டி இருக்கிற மறை உரை, எங்கெல்லாம் மறை உரைக்கு நம்மளோட மறை உரைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ நம்ம அந்த விஷயத்தை வாசிக்கணும், வாசித்து அந்த மக்கள்கிட்ட சொல்லணும்.
நிச்சயமா.
முதல்ல இந்த நம்முடைய அடிப்படையான விஷயம்.
கண்டிப்பா.
அடுத்து என்னன்னா, நம்முடைய நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமய சார்பற்ற நாடு. நம்மளோட மதிப்பீடுகள் ஒரு சமய நல்லிணக்கம். நாம் சார்ந்திருக்கிற இடத்துல அனைத்து மத பிரிவினர் உள்ளே கொண்டு வந்து நம்முடைய நிகழ்ச்சிகளில், நம்முடைய கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளில், நம்முடைய கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்ச்சிகள், ஈஸ்டர் போன்ற நிகழ்ச்சிகள், பொங்கல் போன்ற நிகழ்ச்சிகளை நம்ம அவர் உள்ளே கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். கண்டிப்பா.
அது இல்லாமல் நம்முடைய மிக முக்கியமான விஷயம், நம்முடைய அரசமைப்பு சட்டம், நம்முடைய கான்ஸ்டியூஷனுடைய, நம்முடைய இந்த மாமேதை அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டியூஷன் புக்கு தான் நம்முடைய மிக முக்கியமான தலைமை புத்தகம். அதுதான் நம்முடைய முதல் புத்தகம் நம்ம நாட்டு.
கண்டிப்பா.
அந்த பிரைம் புக்கை வந்து எல்லா இடத்திலும் எல்லாவோட வீடுகளில் கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாமல் அருள் தலங்களில் அதை வாசிக்கணும். அதை விட எனக்கு மிக முக்கியமாக நாம் நடத்துகிற பள்ளிகளில் இந்த கிறிஸ்தவ போராட்டத்தில், நம்முடைய விடுதலை போராட்டத்தில் கிறிஸ்தவர்கள் யார் யார் அதை பற்றி துண்டறிக்கைகள் போட்டு அங்கே கண்டிப்பாக படங்கள் வைக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா கொடுக்கணும்.
நம்முடைய வரலாறை நாம் பதிவு செய்யணும். அடுத்து வந்து நம்முடைய பள்ளிகளில், நம்முடைய தேவாலயங்களில், ஆலயங்களில் வந்து நம்ம பிரியாம்பிள், நம்ம அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை கண்டிப்பாக மாட்ட வேண்டும், வாசிக்க வேண்டும்.
நிச்சயமா. வாசிக்க வேண்டும்.
எங்கெல்லாம் நம்முடைய வாசிப்பு இருந்தால்தான் நாம் மெயின் ஸ்ட்ரீம் ஆகிறோம்.
கண்டிப்பா.
நம்ம ஏதோ நம்ம கண்டுக்காம போகிற துஷ்டனை கண்டால் தூர உலகன்னு போயிட்டு இருந்தோம்னா நம்மளை விரட்டிகிட்டே இருப்பாங்க.
நிச்சயமா.
நான் எனக்கு இந்த மண் என்னோட மண், இந்த முகப்புரை நான் வாசிக்கிறேன், இந்தியா என்னோட நான் இருக்கிற வாசிக்கிறேன்னு சொல்லி அதை வாசிக்கணும்.
ரசிக்கிறேன்னு சொல்லுங்க.
இது கண்டிப்பாக. அதே மாதிரி எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கான கல்வியை நீங்கள் நிறைய கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் எஜுகேஷனை நம்ம குழந்தைகள் கொண்டு போகணும்.
கண்டிப்பா.
அப்போ விடுதலை போரில் கிறிஸ்தவர்களை இணைக்கும் போது போதுதான் நம்ம குழந்தைகள், நம்முடைய சமூகம் ஒரு விடுதலை பெற்ற சமூகத்துக்கான விஷயத்தை நம்ம மதிப்பீடுகளை அடுத்த தலைமுறை கடத்த முடியும். இல்லாட்டி நம்ம வரலாறு மறந்துடுவோம்.
கண்டிப்பா நிச்சயமா நீங்க இதை எமர்சன் அவர்கள் சொன்ன மாதிரி யாரெல்லாம் வரலாறை மறக்கிறார்களோ அவர்களுக்கு நிகழ்காலத்தில் என்ன நடப்பது என்பது தெரியவில்லை, நிகழ்காலத்தை நடப்பதில் உணராத அவர்களுக்கு எதிர்காலம் என்பது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நம்முடைய சமூகம் மாறிவிடக்கூடாது அப்படின்னா நிச்சயமாக இன்னைக்கு எல்லா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கிறிஸ்தவ பள்ளிகளிலும் கல்லூரியிலும் என்ன அப்படின்னா மறைக்கல்விக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வகுப்பு இருக்குது. அப்போ அதுபோல இன்னைக்கு நம்முடைய இந்த விடுதலை வரலாற்றில் நம்ம கிறிஸ்தவருடைய பங்கு எப்படி இருக்குது, அதை பற்றி ஏதோ ஒரு சில பக்கங்கள், ஒரு சில ஷேரிங், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில படங்கள் வரைந்து வைத்தாலோ இல்லை அன்பியத்திற்கு ஒரு பேர் வச்சாலோ, இப்போ நீங்கள் அன்பியத்துக்கு ஒரு புனிதரோட பேர் வைக்கிறோம், அந்த புனிதரை பற்றி என்னென்னு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், ஏன் அந்த புனிதரோட பேர் அப்படிங்கிற. அப்போ நீங்கள் சொன்னது போல அந்த விடுதலைக்காக பாடுபட்டவர்களுடைய பேர்கள் வைக்கின்ற பொழுது யார் இவர், அப்போ அவரை பற்றின ஒரு வரலாறு என்ன, அது ஒன்று இரண்டாக மாறும், இரண்டு நான்காக மாறும். நமக்கு இன்னைக்கு என்ன அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய வாழ்க்கையில நடந்தப்போ இதெல்லாம் ஐயா நீங்கள் பண்ணதெல்லாம் சொல்லி ஒரு விளம்பரம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப அவர் ஒரு விஷயம் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சதை பெத்த தகப்பன் எப்படி சொல்லி காட்ட முடியுமா, அதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது. ஆனால் இன்று இருக்க சூழலில் நாம் இது சொல்லி காட்டுவதெல்லாம் உணர்த்தக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நாம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுடைய பகிர்வு வந்து ரொம்ப உணர்த்தி இருக்கிறது. இப்போ இதில் என்னன்னா நமக்கு சில விஷயங்கள் வந்து புதிதாக கேட்கிற பொழுது இந்த களத்திற்கு வருவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடை. அதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், எல்லாரும் சமூக மாற்றம் நடத்தணும், அப்படி நடக்கணும், நல்லது நடக்கணும், இது நடக்கணும் அப்படிலாம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் வெளியேருந்து யாரோ ஒருத்தர் வந்து செய்யணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நாம் களத்திற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லை. இன்னைக்கு ஏராளமானோர் என்ன அப்படின்னா இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனி மனிதனாக ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக நீங்கள் இதில் இந்த விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற தலைவர்களை பற்றி இருக்கலாம், இந்த விடுதலை திருநாள் இனி இந்த நாட்டிற்கு நான் செய்யக்கூடிய சில பொறுப்புகளாக இருக்கலாம். ஒரு தனி மனிதனாக என்னெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புறீங்க சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்துங்க, தனி மனிதர் சார்ந்திருக்க விஷயத்தில் முதல்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு பகிரணும், நம்ம நேரத்தில் இருக்குது இல்லை அப்படிங்கிறதுல கிடையாது.
கண்டிப்பாக
நம்முடைய அன்பை பகிரலாம், நமக்கு அது நம்முடைய மதிப்பீடு. நம்முடைய நேரத்தை பகிரலாம், பொருளை பகிரலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அவங்களோட பிரச்சனைக்கு நம்ம வந்து பகிர்வுக்கு நம்ம போய் நிற்கணும். நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அடுத்தவனுக்கு தான் நடக்குது, அடுத்தவனுக்கு தான் நடக்குதும்பாங்க.
கண்டிப்பாக
நாலாவது தெருவில் தீ எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருப்போம். பக்கத்து வீட்டில் எரியும் போது யாரும் வரமாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக
ரெண்டாம் ஒரு போரோடைய ஒரு கவிதையை அப்படி தான் சொல்லும். 4 தெருவு தாண்டி இருக்கிற முறையில் நான் வந்து போகிறேன்னா நான் போய் பார்க்கலாம், அவன் என்னுடைய மதத்துக்கு இல்லை, என்னோட பிரிவை சார்ந்தவன் இல்லை, அவர் தொழிற்சங்கவாதி, எனக்கு தெரியாது.
இனத்தவன் கிடையாது,
கடைசி என்னையை வந்து அடிக்கும்போது யாரும் இல்லை.
யாருமே இல்லை.
அப்போ நமக்கு வந்து மிக முக்கியமான விஷயம், நம்ம வந்து நம்முடைய கான்ட்ரிபியூஷன் மிக முக்கியம். நம்ம மதிப்பீடு, நீங்கள் வந்து மித்தாளருக்கு நம்மளோட மதிப்பீடு, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது என்பது இயல்பாக வரணும்.
கண்டிப்பா
அது ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம்.
நிச்சயமா
இப்போ நம்ம வந்து யாரோ கூப்பிட்டு கேட்கணும் இல்லை. அங்கே ஒரு இடத்துல அநீதி நடக்குது அப்படின்னா நீ அநீதியை பார்த்து கொண்டிருந்தால் நீ அநீதிக்கு துணை போகிறான்னு அர்த்தம். பார்த்து கொண்டிருந்தாலே அங்கே ஒரு அநீதி நடக்குது, என்னால் ஒன்றும் முடியல.
கண்டிப்பா
ஒரு குழந்தைக்கு அங்கே ஒரு இடத்துல ஒரு குழந்தை வந்து தூக்கிட்டு போகிறாங்க, ஐயோ நான் என்ன பண்ண நினைக்கல, ஒரு ஜஸ்ட் ஒரு 1098 கால் பண்ணால் போதும், அவ்வளோதான். அந்த ஒரு மதிப்பீடு அவ்வளோதான். நீ போய் அந்த குழந்தைய தூக்கணும் இல்லை, அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அந்த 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 அடுத்தவர்கள் படுகிற துன்பத்தில் நான் வந்து அந்த துன்பத்தை நீக்கணுங்கிற என்ன ஆரம்பிக்கிறோம்ல, ஐயோ நான் போய் அங்கே போக முடியுமா? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் வந்தோடனே இன்னைக்கு எல்லாரும் என்ன செய்றாங்க, ஒரு ஆக்டிவிசம் ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு ஒளிஞ்சு கிளிக்கிஸ்ட் ஆயிட்டாங்க. ஒரு கிளிக் பண்ணால் புரட்சி வந்து நினச்சிட்றாங்க.
அண்ணா முடிஞ்சு போச்சு.
ஒரு போய் சமூக வலைத்தளத்தில் ஒரு கிளிக் பண்ணிட்டா, இன்ஸ்டாவில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஏதாவது நம்ம கிளிக் பண்ணிட்டா புரட்சி வந்து அல்ல. அது ஒரு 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 நுரை உலகம் தான்.
கண்டிப்பா
நான் சொல்றது நுரை, திரை உலகங்க நுரை உலகம், அந்த நுரை சார். அப்போ நமக்கு வந்து நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கிற சமூகம், பக்கத்து தெருவில் இருக்கிற சமூகம், பிற சமூகங்களோட உரையாடுதல், அன்பை பகிர்தல்.
கண்டிப்பா
இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா எல்லாம் தனித்துவமாக ஆயிட்டோம். எல்லாம் தனித்தனி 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 வீட்டுக்குள்ளேயே தனித்தனி தீவுகளாக இருக்கிறோம்.
தீவுகளாக மாறிட்டோம்.
இன்றைக்கி சமூக வலைத்தளம் நம்மளை பிரிச்சு இருக்குது, சமூக ஊடகங்கள் நம்மளை பிரித்து வச்சிருக்கு. பக்கத்து வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியல, பக்கத்து சோறுகளுக்கு அந்த பக்கம் என்ன நடக்குன்னு தெரியல.
கண்டிப்பா
அப்போ இந்த மதிப்பீடுகள் தான் இருக்குது. அப்போ இந்த மதிப்பீடுகள் வந்து இது கிறிஸ்துவத்தின் மதிப்பீட்டுக்கு எதிரானது. நீ கண்டுக்காம இருந்தா நீ வேற மதிப்பீடு.
நிச்சயமா
அப்போ நீங்கள் கோயில் போய் பயனே கிடையாது, நீ கடவுளை தரிசித்து பயன் இல்லை, ப்ரே பண்ணி பயன் கிடையாது. உன்னுடைய மதிப்பீடு என்ன சொல்லுது? அடுத்தவர்களுக்கு அன்பு செய்யின்னு சொல்லுது. இந்த கை கொடுத்தா அந்த கை கொடுக்கக்கூடாது.
நிச்சயமா
அப்போ அந்த மதிப்பீடுகளை சார்ந்த நான் அப்போ நம்ம வேஷம் போடணும்னு அர்த்தம். எனக்கு வருத்தமாக நிறைய சமூகத்தில் போய் வேலை செய்யும்போது இப்போ நாம் வந்து போகும்போதுங்க மதம் ஒரு எல்லைகளை தாண்டி தான் போகிறோம். நான் இது வரைக்கும் நான் எடுத்திருக்க வழக்குகள், நான் 400க்கு மேலே குழந்தை திருமணத்தை நிறுத்தியிருக்கேன், நூற்றுக்கணக்கானவர் குழந்தை கடத்தல் மீட்டிருக்கேன், பாலியல் திருமணம். அவங்க எந்த மதத்துக்காரங்க கூட தெரியாது. ஏன்னா மதிப்பீடுகள் தாண்டி வந்திருக்கிறோம். அங்கே ஒரு குழந்தை பாதிக்கப்படுது, குழந்தைக்கு எதிரான நடக்கிற குரல் கொடுக்கலன்னா நான் வந்து ஒரு மனிதனே இல்லை அப்படிங்கிற ஒரு பண்பாடு.
கண்டிப்பா கிடையாது.
அந்த பண்பாடை நாம் வந்து உருவாக்குறதுக்கான ஆட்களாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. அதாவது ஒரு தனி மனித மாற்றமே ஒரு பெரிய சமூகத்தின் மாற்றமாக இருக்கும். அப்போ அந்த தனி மனித தொடக்க புள்ளியாக கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் இருக்கணும். நீங்கள் சொல்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னதாக, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வைத்துக்கலாம், ரொம்பலாம் போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அப்படின்னா ஏதாவது ஒரு கீழே கடந்த ஒரு பொருள் எடுத்து உரிய நபர்கிட்ட சேர்த்தாலோ, இல்லை யாரோ 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ வாலண்டியராக உள்ளே போய் அதை தீர்த்து வச்சாலோ, அங்கே இருக்கக்கூடியவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி, தம்பி நீங்கள் கிறிஸ்தவரா அப்படின்னு தான் கேட்கக்கூடிய. ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு மதிப்பீடுகளை தாங்கி வளர்ந்து வந்த நாம் இன்னைக்கு நம்முடைய மதிப்பீடுகளை நாம் இல்லை மறந்து கொண்டே இருக்கின்றோம், இழந்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறத விட மறந்து கொண்டு இருக்கின்றோம். அதை பின்பற்றுவதற்கு இல்லை. இன்னைக்கு விவிலியத்தை எடுத்து எனக்கு ஃபேவராக என்னெல்லாம் இருக்குதோ அதை நான் எடுத்துக்கிறேன். எனக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் முரணாக இருக்குது, எனக்கு உடல் நோகுது, இதை என்னால் பின்பற்ற முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஜாதி வேணான்னு சொல்கிறாரு, என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை, சமத்துவமாக இருக்க சொல்கிறாரு, என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. நம்ம அதை என்ன பண்ணிட்டோம்னா, அந்த உப்புமாலேருந்து அந்த நம்ம கருவேப்பிலை எடுத்து வெளியே வைக்கிறது போல் அதை என்ன பண்ணணும், நமக்கு நல்ல நல்ல மதிப்பீடுகளை எடுத்து வெளியே வைத்து விடுகின்றோம். ஸோ அப்போ இன்னைக்கு நாம் இந்த விடுதலை திருநாளில் உணர்ந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி, நாம் ஒவ்வொருவருக்கும் தனி மனித பொறுப்பு என்பது இருக்கின்றது. கிறிஸ்தவ மதிப்பீடுகளை நாம் தாங்கியவர்களாய் வளர்ந்து ஒரு நல்லதொரு சமூக மாற்றத்தை அடுத்த தலைமுறைக்கு ஒரு வளமான சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நம் ஒவ்வொருவரின் கரங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நாள் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆகவே இன்று நாம் பகிர்ந்து கொண்டது போல இன்றைய நாளில் நம்முடைய இந்திய விடுதலை வரலாற்றில் கிறிஸ்தவர்களின் பங்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நாம் மறந்துவிட்ட செய்திகள் என்ன என்ன, நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் என்ன என்ன என்பதை திருவாளர் தேவநேயன் அவர்கள் இன்று நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். ஸோ இந்த விடுதலை திருநாளில் நம்மோடு பகிர்ந்து கொண்டு நமக்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய திருவாளர் தேவநேயன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ ரொம்ப நன்றி சார். ரொம்ப மன நிறைவை தரக்கூடிய ஒரு பகிர்வாக இருந்துச்சு. ஸோ மீண்டும் உங்களுக்கு விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நன்றி, வாய்ப்புக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த விடுதலை திருநாள் நமக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாம் நமக்குள் இன்று சிந்தித்த கருத்துக்களை உள்வாங்கியவர்களாய் மிகப்பெரிய நல்லதொரு மாற்றம் காணக்கூடிய நல்லதொரு சமூக மாற்றத்தை படைக்கும் ஒரு படைப்பாளர்களாக, ஒரு போராளியாக நாம் ஒவ்வொருவரும் உருவாக வேண்டும். அதற்கான ஆற்றலையும் துணையையும் இறைவனிடம் வேண்டி ஒரு நல்ல சமுதாய மாற்றம் காண்போம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.